வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நிஃப்டி நான் பார்க்கறச்ச முந்நூற்றி ஐம்பது பாயிண்ட் அப்பு, பேங்க் நிஃப்டி அறுநூற்றி ஐம்பது பாயிண்ட் அப்பு, கோல்டு ஐம்பது ரூபா up, six thousand two fifty per gram, எல்லாமே அப்பு. இன்னைக்கு வந்து ஒரேடியாக மார்க்கெட்டில் குதூகலம். ஸோ எல்லாம் ஹாப்பியாக இருங்க, மார்க்கெட்டை என்ஜாய் பண்ணுங்க. நேற்று குளோபல் மார்க்கெட்லாம் அப்பு. இன்னைக்கு கார்த்தால நான் பார்க்கறச்ச ஜாப்பனீஸ் மார்க்கெட் அப்பு, என்னாச்சுன்னு தெரியாது. ஸோ இன்னைக்கு ஓவரால் நல்ல நாள். இன்னைக்கு ட்ரையல் ஆரம்பிச்சிட்டாங்க என்எஸ்சியும் பிஎஸ்சியில். இருபத்தஞ்சு ஸ்டாக்கு வந்து டி ப்ளஸ் ஜீரோ செட்டில்மெண்ட்டு. அதாவது இந்த இருபத்தஞ்சு ஸ்டாக்கை வாங்கினீங்கன்னா அன்றைக்கே நீங்கள் பணம் கட்டணும், விற்றீங்கன்னா அன்றைக்கே உங்களுக்கு பணம் வந்துடும், அன்றைக்கே அன்னன்னைக்கே விற்றுரும். இந்த சேம் டே செட்டில்மெண்ட் வந்து optional and will run along with T plus one. ஆனால் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன ஆகும்னா, இன்னும் ஒரு ஒரு வருஷத்தில் எல்லாமே டி ப்ளஸ் ஜீரோ ஆகிடும். டி ப்ளஸ் த்ரீ இருந்தது டூ தௌசண்ட் டூவில், டூ தௌசண்ட் த்ரீல டி ப்ளஸ் டூ ஆச்சு. டி ப்ளஸ் ஒன் வந்து ஜான்வரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல வந்தது. இப்போ டி ப்ளஸ் ஜீரோ ஆயிடுச்சு. ஸோ ஒன் டே கூட நீங்கள் செட்டில்மெண்ட் டைம் எடுக்க முடியாது. கையில் காசு இருந்தால் நீங்கள் ஸ்டாக் வாங்கலாம். இது வந்து ரொம்ப நல்ல விஷயம். அண்டு ஸ்டாக்கை விற்று நீங்கள் பேங்க் மாதிரி அன்றைக்கே காசு எடுத்துக்கலாம். என்கிட்ட ஒரு கோடி ரூபா ஸ்டாக் இருக்குது, எனக்கு அர்ஜென்ட்டாக வேணும்னா இன்றைக்கி விற்றீங்கன்னா அன்றைக்கி சாயங்காலமே காசு கிடச்சிரும். அதுதான் பெரிய news. India one of the first markets in the world to do so. இன்றைக்கி வந்து பல நல்ல நியூஸு எல்லாமே இதுலேருந்து வந்திருக்கு, ஃபார்மாலேருந்து. ஆல்ரெடி நான் சொன்னேன் ஒரு பிளட் ப்ரெஷர் மாத்திரை சனஃபியோட டைஅப் பண்ணாங்கன்னு. இன்றைக்கி டாக்டர் ரெட்டி வந்து promote and distribute Sanofi's vaccine brands. அதாவது வேக்சினேஷனில் பெரிய பிஸ்னஸ்ஸு. இந்த வேக்சினேஷன் பிஸ்னஸை வந்து Sanofi is a world leader. சனஃபியோட doctor Reddy tie-up பண்ணியிருக்கிறாங்க. அதனால வந்து இந்த paediatric and adult vaccine brand already Sanofi இருக்கிறத இவங்க டேக் ஓவர் பண்ணி மேனேஜ் பண்ணுவாங்க. Four twenty six crores sales வரும்னு நினைக்கிறாங்க. And fifty one million dollars sales வரும். சனோஃபி வந்து ஓனர்ஷிப் பண்ணும், மேனுஃபேக்சரிங் பண்ணும் and importation of vaccine brands into India. அதாவது ஓனர்ஷிப் வந்து சனோஃபியோடது இருக்கும், மேனுஃபேக்சரிங் சனோஃபி பண்ணுவாங்க. ஏதாவது இந்தியாக்குள்ளே இம்போர்ட் பண்ணணும்னா சனோஃபி பண்ணுவாங்க. சேல்ஸு மற்ற எல்லாமே வந்து டாக்டர் ரெட்டி பண்ணுவாங்க. Ramana C E O of branded markets at D R L என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கு வந்து by twenty thirty one point five billion பேஷண்ட்ஸை cover பண்ணணும். இவங்களுக்கு ஆல்ரெடி வந்து ரிலேஷன்ஷிப்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது கம்பெனிக்கு, Promotion and distribution. So Sanofi பிராண்டை இவங்க டிஸ்ட்ரிபியூஷன் நெட்ஒர்க்கில் போட்டால் ஒன் பாயிண்ட் ஃபைவ் பில்லியன் பேஷண்ட்ஸை ஹேண்டில் பண்ணாங்கிறாங்க. சேல்ஸ் பயங்கரமாக எக்ஸ்பேண்ட் ஆகும். ஜைடஸ் லைஃப் சயின்சஸுக்கு வந்து குஜராத்தில் அவங்க இருக்கிற பிளான்ட்டுக்கு யூஎஸ்எஃப்டிஏலேருந்து நாலு அப்சர்வேஷன் கிடச்சிருக்கு. இந்த நாலு அப்சர்வேஷனும் மைனர் அப்சர்வேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வேலை செய்வோம், கொலாபரேட் பண்ணுவோம், கொலாபரேட் பண்ணி இந்த ப்ராப்ளம்ஸ்லாம் சால்வ் பண்ணுறோம், டேட்டா இன்டெகிரிட்டிலாம் இஷ்யூ இல்லை, இதை பற்றி எங்களுக்கு பெருசாக கவலை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஜைடஸ் லைஃப் சயின்சஸ் பைபேக் ப்ரைஸுக்கு மேலே போயிட்டுருக்கு, ஆயிரத்தி பத்து ரூபாய்க்கு மேலே ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ டாக்டர் ரெட்டி வந்து நீங்கள் டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணலாம். ரொம்ப நாளாக நான் நாட்கோவை நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கன்னு சொன்னேன். இன்றைக்கி வந்து ஜியோஜித் ஃபைனான்ஷியல் சர்வீசஸ் என்ன சொல்கிறாங்கன்னா target price one thousand one hundred and சிக்ஸ்டின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி வந்து நைன் சிக்ஸ்டியில் இருக்குது. பிபிஇ ரேஷியோ வந்து தேர்ட்டீன் பாயிண்ட் ஃபைவ், பெரிய லோன் கிடையாது. ஸோ இந்த கம்பெனி நீங்கள் டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணலாம். Please consider Natco Pharma. அடுத்தது கல்யாண் ஜுவல்லர்ஸ் வந்து ஃபிஃப்டி டூ வீக் ஹை தாண்டிடுச்சு. த்ரீ ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த லாஸ்ட் டென் மந்த்ஸ் ஆகிருக்கு. மெயினாக அவுட்லுக் நல்லா இருக்குது. நான் சொன்ன மாதிரி உலகம் ஃபுல்லாக விற்கிறாங்க ப்ராடக்ட்டு. இந்த ப்ராடக்டில் அவங்களுக்கு நல்ல காசு. காஸ்ட் ஆஃப் மெட்டீரியல் ஏறினா டேர்ன் ஓவர் வந்து ஈவன் கிராமேஜில் சேல்ஸ் குறைஞ்சா கூட டேர்ன் ஓவர் ஏறும். ஏன்னா கோல்டோட விலை ஏறும். பர்சன்டேஜ் அதே மெயின்டைன் பண்ணாங்கன்னா கூட காசு பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்கும். L and T fifty two week high தாண்டிடுச்சு. நம்ம ரொம்ப நாள் கன்சிடர் பண்ணல. நான் கன்சிடர் பண்ணி த்ரீ ஃபோர் இயர்ஸுக்கு மேலே ஆகுது. இந்த ஸ்டாக் வந்து லைஃப் டைம் ஹை அப்படின்னு போயிடுச்சு. ஃபிஃப்டி டூ வீக் ஹை தாண்டிடுச்சு. Seven thousand five hundred crores external commercial பாரோயிங்ஸை rice பண்ண போகிறாங்க. இவங்க மெயினாக வந்து டாலரில் தான் ஸ்பெண்டிங்கும் நடக்கும். ஏன்னா அவங்க வந்து மெஜாரிட்டி ஆஃப் the projects அவங்களுக்கு இந்தியாவில் வரல. இந்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் வந்து வெளிநாட்டில் வந்திருக்கு. அதனால் they are enjoying profits outside India. So dollar borrowing will get balanced out with dollar clients. Reliance இண்டஸ்ட்ரீஸை பற்றி கோல்ட்மேன் சாக் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் அப்சைடு இருக்கும். அதாவது இன்றைக்கி நூறுரூவா விலை இருந்ததுன்னா நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் போகும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்குள்ளே. ஏன்னா அவங்க நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. One twenty five billion dollars வரைக்கும் அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் பே ஆஃப் ஆகும். நாலாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில். இன்றைக்கி வந்து மூவாயிரத்தி நானூறுரூவா இருக்குது. இப்போவே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி ரூபா இந்த ஸ்டாக்கு மூவாயிரத்தி நானூறுரூவாவாக மாறி இருக்குது. ஏன்னா அப்சைடு வந்து பதினேழு பர்சன்ட்டு. இந்த கோல்ட்மேன் சாக்ஸ் ரிப்போர்ட் வந்தோடனே அது கப்புன்னு ஏறிடுச்சு. ஆல்ரெடி ரிலையன்ஸ் வந்து நூற்றி இருபத்தஞ்சு பில்லியன் டாலர் கேபெக்ஸில் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கேபெக்ஸ்லாம் டெஃபினட்டாக கை கொடுக்கும் அப்படின்னு நம்புகிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கம்பெனி வந்து ரிஸ்க்கு இன் the sense that முதல் மேல் பூனை. ஏன்னா ஹைலி பொலிட்டிக்கலி எக்ஸ்போஸ்டு, எப்படி ரியாக்ட் ஆகும்னு தெரியாது. இந்த கம்பெனியோட பெரிய கேஷ் கோ வந்து பெட்ரோல் அண்ட் டீசல் தான். பட் இந்த பெட்ரோல் டீசல் மார்க்கெட் எப்படி இருக்கும்னு நம்மளுக்கு சொல்ல தெரில. இந்த ப்ரைஸில் வேண்டாம், கம்மியானா கன்சிடர் பண்ணுங்கள். ஐசிஐசிஐ செக்யூரிட்டி ஷேர் ஹோல்டர் வந்து மர்ஜர் அப்ரூவ் ஆயிடுச்சுன்னு ஐசிஐசிஐ பேங்க் சொல்லிட்டாங்க. எழுபத்தி ரெண்டு பர்சன்ட் ஓட்டு வந்ததுன்னு. ஆனால் செபி என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய ரிப்போர்ட்ஸ் வந்திருக்கு, இது மாதிரி நீங்கள் ஷேர் ஹோல்டர்ஸ் எல்லாம் உங்கள் ஸ்டாஃபே கூப்பிட்டு இருக்காங்கன்னு நியூஸ் வந்திருக்கு. யார் யார்கிட்ட ஷேர் இருக்குன்னு எப்படி ஐசிஐசிஐ பேங்க்குக்கு ரிசல்ட் தெரிஞ்சுது, ஏன் கஸ்டமரை கூப்பிட்டாங்கன்னு நாங்கள் ரிசர்ச் பண்ணணும், அதை இன்வெஸ்டிகேட் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. ஏன் இவ்வளோ டெஸ்பரேட்டாக ஒரு லோ வேல்யூவேஷனில் ஐசிஐ செக்யூரிட்டிஸ் பண்ணாங்கன்னு தெரில. இது வந்து செபி ப்ரோப் ஆகும், மோஸ்ட் லைக்லி இது அப்ரூவ் ஆகிடும் தான் நான் நினைக்கிறேன். So I C I C I bank share one point six percent ஏறி ஆயிரத்தி நூற்றி ஒரு ரூபாயில் இருக்குது. அதே சமயத்தில் இதில் ஐடிஎஃப்சி ஃபஸ்ட்டில் வந்து கிளவுட் டெல் அப்படின்னு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அதோட என்டையர் ஸ்டேக்கை விற்றுட்டாங்க. இது வான்பர்க் பின்கஸோட அஃபிலியேட். வான்கார்ட் பின்கஸ் தான் வைத்தியநாதனுக்கு பணம் லெண்ட் பண்ணி இந்த கம்பெனியை ஆரம்பிக்க ஹெல்ப் பண்ணாங்க. அப்புறம் பேங்க்கில் மர்ஜ் ஆன அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக விற்க ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி இவங்க வந்து five percent discount to market price எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்றாங்க. பட் இன்னைக்கு விற்று உடனே இறங்கி திரும்பி ஏறிடுச்சு. இந்த லாங் டேர்ம் இந்த கம்பெனிக்கு நல்ல பாசிட்டிவ் ஃப்யூச்சர் இருக்குது. ஸோ இறங்க இறங்க ஐடிஎஃப்சியை கன்சிடர் பண்ணுங்கள். ஐடிஎஃப்சி நீங்கள் கன்சிடர் பண்ணீங்கன்னா ஆர்பிட்ராஜ் அட்வான்டேஜ் கூட கிடைக்கும். அடுத்த நியூஸ் வந்து டாடா மோட்டார்ஸும் ஹெச்பிசிஎல்லும் டைஅப் பண்ணியிருக்காங்க. ஐயாயிரம் பெட்ரோல் ஸ்டேஷனில் சார்ஜிங் ஸ்டேஷன் வரும் அப்படிங்கிறது தான் இதோட தாத்பரியம். ஸோ நிறைய சார்ஜிங் ஸ்டேஷனை கொண்டு வராங்க டாடா மோட்டார்ஸு. ஃப்ரண்ட் ரன்னிங்கில் வந்து இன்னொரு கேஸ் ஒன்று வந்திருக்கு. சஃபயர் அப்படிங்கிற ஒரு கம்பெனி, அந்த கம்பெனிக்கு ரேடிகோ டிஸ்டில்லர்ஸ்லேருந்து விஜய்னு ஒருத்தர் வேலைக்கு போயிருந்தார். அவர் வந்து பேசிக்லி சஃபயர் இன்ட்ரெக்ஸுங்கிற கம்பெனிக்கு ரிசர்ச் பண்ணி ஓனர் சார்பாக ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிட்டு இருந்தார். அவர் என்ன பண்ணார், அவங்க அம்மா பேர்லேயும் அக்கௌண்ட் ஆப்ரேட் பண்ணி கம்பெனிக்கு ப்ளேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவர் ப்ளேஸ் பண்ணி கம்பெனி ப்ளேஸ் பண்ணப்புறம் இந்த ஸ்டாக்கை விற்று லாபம் சம்பாதிச்சுட்டு இருந்தார். அவர் மேலே வந்து செவன்ட்டி செவன் லேக்ஸ் ஃபைனும் நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா திரும்பி செபிக்கு கொடுக்கணும்னு ஆர்டர் போட்டிருக்காங்க. இந்த ஃப்ரண்ட் ரன்னிங்கிறது இப்போ ரொம்ப காமன் ஆயிடுச்சு. இது very big problem. Mother son ரெண்டு பேரையும் செக்யூரிட்டிஸ் மார்க்கெட்லேருந்து மூணு வருஷத்துக்கு பேன் பண்ணிட்டாங்க. இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் நோவோ நார்டிஸ்கோட கம்பெனி தௌசண்ட் டாலர்ஸ் விற்கிற ஆசம்பிக் ட்ரக்குங்கிறது வந்து ஆக்சுவலி வந்து லெஸ் தென் ஃபைவ் டாலர்ஸ் தான் காஸ்ட்டுன்னு ஏல் யூனிவர்சிட்டி கிங்ஸ் ஹாஸ்பிட்டல் லண்டனில் பண்ணியிருக்காங்க. இன்க்ளூடிங் the pen, ஊசி போடுற பென்னையும் சேர்த்து தான் இந்த மூணு டாலர்.
நோவோ நார்டிஸ்க் இதை பற்றி ஒன்றும் கமெண்ட் பண்ணலை. பட் அஞ்சு டாலரில் பண்ணி கூட தௌசண்ட் டாலர்ஸ் விற்றாங்கன்னா ஹியூஜ் ப்ராஃபிட்டு. டுவெண்ட்டி தேர்ட்டி த்ரீல தான் இவங்களோட பேட்டர்ன் முடியறது. அது வரைக்கும் இந்த ப்ராஃபிட்ஸ் கண்டினியூ ஆகும். அதுக்கப்புறம் தான் ரேட்டு பெருசாக குறையும்னு நான் நினைக்கிறேன். இதுதான் இன்றைக்கி Japanese stocks are doing well. நம்ம எல்லாமே பொசிஷன் நல்லா போயிட்டுருக்கு. நாட்கோ கன்சிடர் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஐடிஎஃப்சி கன்சிடர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu dot காமை விசிட் பண்ணுங்கள்.